எல்லாருக்கும் வணக்கம் நண்பா, என்னோட பேர் வைரம். பின்னாடி பாருங்க நம்ம கருவச்சி மகள் சுத்து பார்த்து. ஏ கருவச்சி மகளே இங்கே வரி. ஒரு நண்பர் கேட்டிருந்தாரு, சின்ன வளர்ச்சி ஒரு குட்டியாக காட்டுங்கன்று. இருங்க உங்களுக்கு நான் கிட்ட காட்டுறேன். நம்ம சின்ன வளர்ச்சியோட பிள்ளை தற்கால. உய் என்னடி பண்ணுற? ஆத்து என்ன விளாட்றியா விளாட்றியா? குட்டி மாந்தவர் படுத்து அவர் நல்லா தூங்கிட்டா. என்ன வளர்ந்துட்டா, நம்ம பலூன் மகளோட நல்லா ஹைட்டாக வளர்ந்துட்டா. இது நம்ம ஊமச்சி மகளுக்கா. இவன் மூத்தவ, இவன் இளையவன். இவன் நல்லா வளர்ந்துட்டான். இவன் நம்ம மூத்து வளராமல் இருக்கா. கெட்டா குட்டி விறுவிறுன்னு வளர்ந்துருதுங்க. ஆனால் பொட்டை குட்டி ரொம்ப இதாக தான் இருங்க. ரெண்டு பேரும் எவ்வளோ முடியாப்புல இருந்தாங்க. டானிக்கை கொடுத்து ஒரு வழியாக உசுரை கொடுத்து காப்பாற்றியாச்சு. நல்லா இற கடிச்சிட்டாங்க. இற கடிச்சாங்கன்னா பொழைச்சிக்கிடுவாங்க. ஏன்னா அங்கிட்டு நம்ம வந்தால் கச்சாவோட பையன் ஆம்பளை பையன், இவன் மூத்தவன், அவன் இலைய வந்தாங்கிட்டு இருக்கா. கச்சா மாதிரியே இருக்காளா. சரி நண்பா, நம்ம இன்றைக்கி என்ன பண்ண போகிறோம்டா, போன வருஷம் ஒரு சக்கரை பூசணி காடு காடு அழிஞ்சிச்சுல. இன்றைக்கி அந்த காடு அழியுதுன்னு நினைக்கிறேன். ஆனால் ஆடு மேய்க்க வர்றாங்களான்னு தெரில. இல்லாட்டி நம்ம நேற்று மாதிரி தோட்டத்தை நம்ம தோட்டத்தில் புல் எடுத்து போட்டு பசங்களை தண்ணி குடிக்க விட்டு நல்லா ரெஸ்ட்டாக போட்டுற வேண்டியதா. சரி வாங்க நம்ம கடை கடைன்னு ஆரம்பிப்போம். ஏய் பால்வாடி பாலுன்னு வரலையா நீ? ஆ சரி பாடு, உன்னை விட்டு போகிறேன். உன்னை கழட்டலையாடா? சரி கழட்டி விட்றேன்டா. ஒரு ஒரு அவ்வளோதான்டா. பால்வாடிக்குள்ள என்ன பண்ணுறீங்க? ஏய் சரி ரோச்சு பாரு, ஒரு இப்படி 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 இப்படி. நீங்கள் என்ன பண்ணுறீங்க? இருக்கிறத மேயாதீங்க, இல்லாததை மேய்ங்க. ஐயா பள்ளிக்கூடம் படிக்க போகிறீங்களா? அதெல்லாம் ஸ்கூல் முடிச்சு எக்ஸாம் எழுதிட்டாங்க. நீங்கள் வந்து இன்னொரு ஒரு மூணாண்டு பரீட்சை எழுதிட்டு வாங்க. உய் ஏ கருவச்சி மாலை, நீ தாண்டி சேட்டை பண்ணிக்கிருக்க. நெல்லே குட்டியம்மா, நெல் நெல் எல்லாம் ஒன்றும் சேட்டம். நெல் நெல் ஹா ஹா ஹா. போட் போட் ஏறுங்க ஏறுங்க ஏறுங்க. ஹா ஹா. என்னடா இறங்குறதுக்கு யோசிக்கிறீங்க? எப்பெல்லாம் கடை கடை கடன்னு இறங்குவீங்க, நீ இறங்கவே மாட்டேன்றாங்க. உருண்டு குடி உருண்டு குடுக்கால் உருண்டு குடி. சரி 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 தள்ளிக்கு நான் அதுக்குள்ள முன்னாடி ஓடி போயிறேன். என்ன ஆளை விட்டுடா. ஆத்தா யாத்தா கெடாலாம் வந்தால் தள்ளி விட்டுருவியா? சொல்கிற தள்ளு. பா பா ஹா ஹா. குட்டியம்மா ரைட்டில் இண்டிகேட்டு போடு, தண்ணி குடிச்சிட்டு வாங்க. கம்மா தண்ணி கம்மா தண்ணி குடிக்கிற ஆள் குடிச்சிக்க. வாடா, என்னடா பின்னாடியே போய்க்கிருக்க? நீ நல்ல மேட்சாக இருக்கிறனால தான் உன்னை கூட்டிட்டு வரேன், இல்லாட்டி வீட்டில் போட்டிருப்பேன். வா, தண்ணியாக குடிச்சு நடக்க மாட்டாப்புல இருக்க. நீ எங்கே கம்மா தண்ணி குடிக்க போகிற? அதுக்கு அவங்க கரெக்டு. ரெண்டு ஒரு நாளைக்கு எத்தனை தடவை தான் பால் கொடுப்பான்னு தெரியல. கொடுத்துக்கிட்டு தான் இருக்கா, அவளும் குடிச்சிக்கிட்டு தான் இருக்காளுங்க. சரி வாங்க கிளம்புவோம். ஸ்கைப்பாலே இன்றைக்கி நம்ம அந்த வேட்டைக்கு போகிறோம். அங்கிட்டு இருக்கான்னு தெரில, எதுக்கும் போய் பார்த்துட்டு வருவோம். தண்ணி குடிக்காது சீக்கிரம் குடிச்சிக்க. அப்படியே வாங்கடா. அந்தா அந்தா நம்ப மாட்டாங்க. வாங்கடா, அங்கிட்டு இருக்கிற புல்லு போய் பார்த்துட்டு வருவோம். எங்கேயோ கூட்டு போகிறேன், நம்ம அவனை ஏமாத்துறேன் நினைக்கிறேன். வாங்க புல்லு நேற்று மாதிரி வாங்க, நம்பி வாங்க, ஓடி அங்கிட்டு வாங்க. வராங்க வரு. ஆஹா நேற்று மாதிரி இன்றைக்கி நேற்று நல்லா கிடைக்கும் அந்த நம்பிக்கையில் வராங்க. ஒன்றும் கிடையாது. மேய்ச்சாங்கன்னா அந்த அழிவு காட்டில் மேய்ச்சா நல்லா இன்னைக்கு வேட்டை தாங்க பசங்களுக்கு. நெத்து கூட இன்றைக்கி நமக்கு வேணாம். நெத்த ஓடிடுறாங்க ஓடிடுறாங்க. கிட்ட கெடா முதல்ல ஓடிடுறேன். ஏ நில் நில் நின்று நின்று வா, பொறுமை எல்லாம் வரட்டும். ஒன்றா சரி ஒன்றா ஒன்றா நில் நின்று வரு வரு. என்ன ஓட்டத்தை போகிற ஆத்தி, இன்னமும் இதுலேருந்து வர்றாங்க, வித்த ஓட்டம் விட்றாங்களே. அங்கே ஒன்றும் இல்லைடே. நீங்கள் ஓடினா போய் டைனோசர் ஓட்டத்தை போரு. டைனோசர்லாம் ஓடி என்னத்தை செய்ய, வே வேகமாக தின்ற போகுது. வாங்க வாங்க வாங்கப்பா, உங்களுக்கு காலியாக போகுதே ஓடியாங்க. ஓட்டத்தை பாரு கச்சாவ கச்சா பொறுமையாக ஓடு கச்சா. ஒன்றும் இல்லை கச்சா, அங்கே ஒன்றும் இல்லைங்க. ஓடுங்க போய் அவனை போய் புள்ள தண்ணி ஓடு.
ஓடு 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 ஓடுறா. ஏய் வா, ஓடி நெத்தி போட்டு ஓடு, ஓடியா ஓடு. இங்கே ஒரு நெத்தி போட்டு இருக்கு. ஓடி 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 ஓடு. ஐ திரும்ப திரும்ப ஓடு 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 பழுது மகளே ஓடு. ஒரு எங்கே காட்டுக்குள்ளே தான் நான் இறங்குறேன். இந்த நம்ம இடம் இருக்கு. ஏய் ஏய் ஓடி ஓடிக்காரா. அங்கிட்டு போகிறோம் அங்கிட்டு போகிறோம் அங்கிட்டு போகிறோம் போகிற போகிற. திரும்ப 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 ஓடி எங்கே வச்சு இங்கிட்டு வா அங்கிட்டு வா அங்கிட்டு வா இங்கிட்டு வா ஓடியா. ஓடு நண்டே ஓடு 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 ஓடு. இங்கிட்டு வா நண்டே ஓடி ஓடி இங்கிட்டு வா இங்கிட்டு வா இங்கிட்டு வா. ஓடு ஓடு ஓடு. திரும்ப இங்கிட்டு போ. திரும்ப திரும்ப திரும்ப. ஏய் எப்போ இதில் ஒரு நண்டே ஓடு நண்டே ஓடு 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 ஓடு. நீங்கள் திரும்ப ஓடு திரும்ப திரும்ப மூலி ஓடி ஓடி ரோலக்ஸ். ஆய் வா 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 இந்தா கண்டது இல்லையா? அங்கிட்டு ஓடி இந்தா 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 இந்தா. ஆ திரும்ப திரும்ப எங்கேயோ ஓட நில்லு. திரும்ப எங்கிட்டு போகிறேன் இவர் உங்கள்கிட்ட புல்லை விட்டுட்டு பாதைக்கு தான் போகுது. ஆ அங்கிட்டு அங்கிட்டு நின்றுக்கிறேன் அங்கிட்டு நின்றுக்கிறேன். சரியான அரிசி கோலம் இருக்குங்க. கிட்டத்தட்ட நம்ம ஆடு இவங்க அந்த ஏற்கனவே நம்ம கூட மேப்பல் அவர் ஆடு ஒரு அறுபது உருப்படி மேய்து அரிசி கொலையாக இருக்குது. இடமாடு பதினோரு மணிக்கு வரும். அதுக்குள்ளே நம்ம முடிஞ்ச அளவுக்கு ஓத்தனை பெரும் பசங்களை. ஏய் விக்கி பாண்டி எங்கடா போகிற? திரும்புடா. இம்புட்டு மேட்சாக விட்டுக்கிட்டு எங்கே திருப்பி அங்கிட்டு தான் போகிற. திரும்புடா. மேய்ங்க எங்கிட்டே தேங்க. ஆ இல்லை பசங்க எல்லாம் நல்லா மேய்ச்சிக்கிட்டு இருக்காங்க. நல்லா அரிசி கொலையாக இருக்குங்க. சும்மா அதவே திண்டா கொஞ்சம் பால் சத்து இருக்கும். பால் கொடுக்குற குட்டிக்கு பால் கொடு நல்லா வரும். அது என்ன ஒரு பிரச்சனை, கொஞ்சம் கிட மாடு வந்துச்சுன்னா அந்த ஆடு வெள்ளாடை வெட்டிக்கிட்டே இருக்கும். அதனால தான் ஒன்று ஒன்று முட்டி பிடிச்சேன்னா குட்டியை அதுக்கு முன்னாடி மேய்ச்சிட்டு பதினோரு பன்னெண்டு மணிக்குள்ளே இவங்க பதினொன்று பிரிச்சுனா கிளம்பிடலாம். நானும் நல்லா தண்ணி தண்ணி தெம்பாக குடிச்சிட்டு இன்னைக்கு எப்படி பன்னெண்டு மணிக்குள்ளே எங்கிட்ட ரெஸ்ட்டு. மதியம் எப்படி விட்றாங்கன்னு தெரியல. ஏன்னா இப்போயே காலையில் விட மாட்டேன்றாங்க. இப்போதைக்கு கேட்டு தான் விட்டுருக்கோம். பாப்போம் மதியம் எப்படி இருக்குன்ட்டு. பூசணிக்காய் தானே? சக்கரை பூசணி. இந்த வட்டம் பூசணிக்காய் நல்லா வள போச்சு இந்த வட்டம். ஆனால் சின்னதாக இருக்குது இந்த வட்டம். வெயில் தாங்கலை, அதான் செத்து போச்சு, சீக்கிரம் செத்து போச்சு. ஓய் நாய் வாழையும் நிமித்த முடியாது, உங்களையும் சுத்த முடியாது. ஐய் இந்தா எங்கே போகிறா? இம்புட்டு பச்சை விட்டு அரிசி வாழையெல்லாம் இருக்குது. நீ என்னடாண்டா காஞ்ச புலத்தை நோங்கி போகிற? வெள்ளாடு வெள்ளாட்டு புத்தியை காட்டுற பத்தியா? விட்டியா திரும்புங்க. யார் எங்கிட்ட வெளியே வர்றேன் திரும்புங்க. இங்கிட்டாரு. ஐய் என்ன பண்ணுற? என்னடி பண்ணுற? ஏய் புரிய புரிய அத்தை அத்தை புரிய. ஓடு போய் திம்பி அங்கிட்டு நல்லா புல்லு கிடக்கு. ஓடு அங்கிட்டு போய் தின்னு. இதை நாளைக்கு தின்னுங்க. ஓடுங்க. ஒரு வரமாட்டா. ஓடு நீ ஓடு ஓடு கைப்பாலே. நீ அங்கிட்டு போய் மே ஓடு. பூச்சி ஓடு பூச்சி. அதில் போய் நல்லா மேய்ங்க. உங்ககிட்ட எதுக்கு வரேன்? அங்கிட்டு போய் நல்லா மேய்ங்க. சொல்ல மாட்டேன் இப்போ தானே சொன்னேன். ஓய் நீ என்னத்தை தின்ற? அட பாவிகளா, எதை திண்டுக்கு இருக்க நீங்கள்? ஓடு உள்ள ஓடு. இல்லை ஒன்றும் இல்லை, நாய் தான். வா வா சாம்பர் பயப்படாத, ஒன்றும் செய்யாது. ஓடு நீ ஓடு அங்கிட்டு ஓடு ஓடு. ஒன்றும் செய்யாது போல. ஆ நெல் பயப்படாத, ஒன்றும் செய்யாது. ஓடுங்க. அந்த குண்டில் அரிசி கொள்ளை நிறையா கிடக்கு, அதில் போய் தின்னுங்க. ஓடுங்க. இந்த குண்டை விட்டு அந்த குண்டை விட்டு.
ஓடு ஓடு ஓடு, நீ ஓடு ஓடு ஓடு, போய் அந்த குள்ள தின்னுங்க, அரிசி குள்ள தின்னு, ஓடு ஓடு கண்ணுமே ஓடு. சின்ன வளர்ச்சி இப்படி கருச்சி குறி அத்தை இப்படி இப்படி ஓடு, அங்கிட்டு போய் தின்னு, அங்கே நல்லா அரிசி குள்ள கிடக்கு, ஓடு இங்கே ஓடு. ஹாய் ஆ ஓடு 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 ஓடு, அதை போய் தின்னுங்க, ஓடு ஓடு. ஏய் ஸ்கைப்பாலு நீ அடங்க மாட்டேன்ற, விடு போ, திரும்ப பலூன் ஓடு. ஹாய் ஓடா நெத்தி போட்டு பானே, ஹாய் நெத்தி போட்டு பானே, நெத்தி போட்டு ஓடு. ஆ ஆ ஓடு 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 ஓடு. என்ன என்ன நீங்கள் போகலையா நீ என்கிட்ட? ஆ சின்னதாக இருக்கு, நல்லா வாய் கட்டுற மாதிரி இது ஒரு அரிசி எல்லா அரிசி கலையாக இருக்குது, தின்னு நல்லா போடு, எல்லாம் கடிச்சு தின்னட்டும். சரி அங்கிட்டலாம் போகக்கூடாது, அவங்க நல்லா அரிசி கொலை தின்றாங்க, வேணாமா. ஏய் மூலி மூலி கபாலி மூலி ஜூலி ஓடு ஜூலி ஓடு வந்துட்டு யாருங்கிட்ட யாரு குட்டியம்மா வளர்ச்சே, இதெல்லாம் விடக்கூடாதா, இது நம்ம கடைசியில் விட்டுக்கிறணும். திரும்ப கிட்ட வாடா மைக்கிலே. ஐய் குட்டியம்மா புடி புடி ஆள் வருது ஆள் வருது, நல்லா வகுத்துக்கு மேய்ஞ்சிக்க, ஓடு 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 ஓடுங்க. அங்கிட்டு மேய் அங்கிட்டே மேய்ங்க, நல்ல புல்லு கிடக்கு. இன்னைக்கு நல்லா வேட்டை. சரியான வெயில் வேற கொளுத்துது, வெயில் வேற. ஆனால் அதெல்லாம் தெரியல, பசங்க நல்லா திண்டுக்கு இருக்காங்க. அரிசி போல் இப்போ எக்கத்து புல்லாமல் இருக்குது, அது கூட திண்டா நல்லா கொஞ்சம் பால் சத்து அது போதுங்க. ஏன்னா கொஞ்சம் பச்சை பச்சை காட்டுறோம், ஆடு செனைக்கு வேறு விழுந்துருக்கு. ஏன்னா பச்சையை காட்டினா கொஞ்சமாவது வகுத்துக்குள்ளே செனையாக நல்லா பிடிக்கும். கருவச்சி அங்கிட்டலாம் போகக்கூடாது. அங்கே என்ன இருக்குது, அரிசி கொலை இருக்குது, அதுக்கு தான் போகிறாவ. என்ன பண்ணுறீங்க? மேயிற மாடு நக்கிற மாடு கெடுத்த மாதிரி ரெண்டு பேரும் கொஞ்சம் விளாண்டுக்கிறீங்க. நல்லா மேய்ச்சிட்டீங்க நீங்கள். நல்லா வேட்டையா நல்லா விளாடுங்க, நல்லா மட்டும் பண்ணுங்க. கொஞ்சம் நீங்கள் ரெண்டு பேரும். ஆ என்ன ஒரு நம்பிருச்சு. நல்லா பூசணிக்காய் பிடிச்சி கடிச்சிக்கிறிக்கான் ஒருத்தன். பூசணிக்காய் டேஸ்ட்டாக இருக்கோ இல்லை? என்னடா திட்ட காலி வந்துட்டியாடா? ஏன் அத்தை காலி வந்துட்டான், நெருக்கி அடிச்சிட்ட. இந்த பக்கம் பாடுறா, அத்தி கீழே வந்துருச்சுடா எல்லாமே. வெதல அதெல்லாம் வரல தின்று விட்டுறா, நல்லா இனிக்குது போல உனக்கு. தின்னு நல்லா தின்னு. நான் நீங்களாம் மேய்ச்சிட்டிங்களா? காலையில் வந்துட்டீங்க. என் பழைய பங்காளி மாதிரியே நீ இருக்கா. நான் அந்த பங்காளியை காணோம், எங்கே போயிட்டேன்னு தெரியல. நீங்கள் யார் ஃப்ரெண்டாக நீங்கள் ரெண்டு பேரும் வாங்க. நான் அடுத்த இன்னொரு மேட்சில் கொஞ்ச நேரம் மேய்ச்சிட்டு பையங்களுக்கு நல்லா தண்ணி விடணும்னு வரேன். இந்த கொண்டு மேய்க்க சொல்லியாச்சு, கேட்டு வந்தோம், மேய்க்க சொல்லிட்டாங்க. அதுக்குள்ளே ஒரு அரிசி கிலோ தின்னு விட்டுருவோம். ஓய் ஓடு ஓடு, கீழே விழுந்துடாதீங்க, தள்ளி போங்க, வாங்க ஏறுங்க, அதில் போய் அரிசி கிலோ தின்னு கொடுங்க. நான் நீங்கள் என்ன பண்ணுறீங்க? மேயிற மாடு நக்கிற மாடு கிடைத்த மாதிரி நீங்களும் நக்கி நக்கி விளாண்டுக்கிறீங்களா? நல்லா திண்டுக்குங்க. அரிசி கோலா முடிஞ்ச அளவுக்கு அடிச்சிருச்சு. ஏம்மா நல்லா மேய்ஞ்சிட்டிங்களா? நல்லா ரெஸ்ட் எடுங்க, அப்புறமேல் தண்ணி குடிக்க போவோம். நன்றி கண்டுபி மகளே. இப்படி இப்படி ரெஸ்ட் எடு, எங்கேயும் போவேணா, நல்லா கொஞ்ச நேரம் தண்ணி விட்டு போவோம். நல்லா மேய்ஞ்சிட்டாங்க. இப்போ அரிசி கோலையெல்லாம் நல்லா தின்ட்டாங்க. நல்லா அண்டுகால் புள்ளுங்க. பகிரிப்பிய பயவழிக்கு லைட்டாக புடச்சிக்கிச்சே. பசங்களுக்கு தண்ணி குடிச்சா இன்னும் நல்லாயிருக்கும். ஆனால் பச்சை குடிக்க மாட்டாங்க. இப்போதைக்கு நல்லா போடணும், அதான் ரொம்ப ரொம்ப முக்கியம் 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 முக்கியம். காலங்காத்தால தண்ணி அதிகமாக குடிக்காத குடிக்கான்னு கேட்டேன். பாரு தண்ணியை குடிச்சது மேய்ஞ்சதுக்கு அதுக்கும் புள்ளத்தாச்சி கணக்காக இருக்கியான். புள்ளத்தாச்சி வகிர வச்சு யாரும் கண்டு வைக்காதீங்க.
திருப்பி தண்ணி குடிக்க போறியா? போய் இதா போ, தண்ணி குடிக்காத நீலாம் நல்லா ஒன்றுக்கு இருக்கு. கொஞ்ச நேரம் ஒன்றுக்கு இருந்தால் கொஞ்சம் சும்மா வ- வத்து இல்லாட்டின்னு எப்படியோ போட்டால் கழிய ஆரம்பிக்க விடிய கல் மூச்சு விட மாட்டாப்புல ஆயிருவேன். ஆடு கடை ரொம்ப நல்லா நிற்க மாட்டேங்க. வந்தால் நிற்கணும், இல்லாட்டி மேயணும். நிற்கிற சொல்லியே கிடையாது. பாரு எவ்வளோ தூரம் எக்கு போடுறாங்க. இந்த கெட்டா பயவில்ல வேற லெவலில் எக்கு போடுது. நீ என்ன எக்கு போட மாட்டியா? ஆ ஏய் போட வள மாட்டா, நல்லா நின்றுடா. அங்கிட்டு வர வை வாங்கடா. ஏ பால்வாடி பழுனே என்ன வகுறு கம்மியாக இருக்குது. இங்கே பாருங்க. ஏய் ஆத்தே பள்ளம் இருக்குடி. என்னடி எல்லா பேரும் நல்லா மேய்ச்சிட்டாங்க. நீ காலையில சரியாக மேயலை, தண்ணி குடிக்கலை, எதுவுமே செய்யலடி. உனக்கு ஏற்றா கொலை. நம்ம பாரு வெள்ள மாட்டேன்னு பாரு, போட சிகிச்சை புள்ளத்தா செய்யிட்டியா. வெள்ள மாட்டேன் கல்ல மாட்டேன். ஏ நண்டு நெத்தி போட்ட பாரு. இங்க ஒரு நண்டு பிள்ளை என்ன நெஞ்சிட்டீங்களாக்கா? ஆ ஆ நண்டை பாரு தெரியாதான். இங்கே வெள்ளாடு ஒரே இடத்துல நின்றால நம்ம ஆடு அவங்க ஆடு எல்லா ஆடும் சாமி ஆட்டம் ஆடுறாங்க. என் வெயில் தாங்க முடியல. எப்பயும் முள்ளுக்குள்ளே போயிடுவா, கம்மாக்குள்ளே முள்ளுக்குள்ளே நின்று வரும். அதனால் வெயில் தெரியாது. இப்போ ஒரே இடத்துல எங்கேயாவது வெயில் தெரியுது. அடங்க நண்டு வா நடா நெத்தி போட்டு முடியா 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 வா திரிசா குட்டியம்மா வா போவோம் வா தண்ணி குடிக்க போவோனாமா முடியா. ஏ கருவச்சி மலை இந்தா முடியா முடியா ஓடு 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 ஓடு. என்ன இங்கே என்ன பண்ணுற? வா முடியா மாட்டிக்கிட்டியா? ஆ வா ஓடியா ஓடியா ஓடியா. ஆ அவ்வளோதான் ஓடியா. ம் ஓடு ஓடு ஓடு. என்ன இங்கேயே என்ன நின்னுட்டீங்க? வாங்க. ஏ ஆத்தே ஏறுடா ஏறுடா ஏறுடா. ஓடு போடு ஓடு. ஏய் ஒரு தண்டா போடுங்க போங்க. ஓடியா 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 ஓடி ஓடியா ஓடி ஓடு போங்க. போய் தண்ணி குடிச்சிட்டு வாங்க. நடா நடா முடியா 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 வா பழுனே வா. அப்புறம் விட்டு போயிடுவாங்க. எது கத்திக்கிட்டே போகிற நீ? என்ன நடக்க முடியலையா? வயசாக போச்சா? கேள்வி வைக்க ஆத்தே ஆத்தே யாரா நான் கேள்வி இல்லைடான்ற குமரின்றியா? ஓடு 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 அப்படி போங்க. என்ன வெயில் நல்லா குளிர்ச்சியான தண்ணி கிடச்சா நல்லாயிருக்கும், கிணத்து தண்ணி. ஆனால் கிடைக்க மாட்டேங்குது. நல்லா சுடு தண்ணி தான் குடிக்க போக போகிறாங்க பசங்க. நம்ம பையன் கெடா ஓடுதுன்னு கயிறை பிடிச்சிக்கிட்டாப்புல. இல்லாட்டி வீட்டுக்கு கூடி நல்லா மேய்ஞ்சிருச்சுல. வாங்க வீட்டுக்கு போகணும் கிளம்பி டைம் எடுக்கு பிடிச்சின்னு பாட்டி வச்சு தண்ணிக்கு விட்டு நீங்கள் வீட்டுக்கு போகிறதே கிடையாது. இன்னைக்கு அஞ்சு ஆறு மணி நேரம் இங்கே தான் ஸ்டே, வேறு எங்கேயும் போகக்கூடாது. அங்கே நின்றுட்டீங்க என்ன இன்னும் போகணும் வா. தண்ணியை குடிச்சிட்டு எங்கிட்டு வேணா போகலாம். நீங்கள் இல்லைங்க. ஓடு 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 தண்ணியை குடி ஓடு போ ஓடு தண்ணி தண்ணியை தண்ணியை ஓடு. நல்லா தரையை ஓட்டி பிடிச்சிக்கோ, அதான் கரெக்டு. ம்
தகுதிதான் இருக்கும்.
இருக்கு இருக்கு போடு. இந்தா துள்ளுதுல துள்ளு துள்ளு துள்ளுது கிடக்கு நிறையா கிடக்கு. வீட்டுக்கு போதா?
இல்லை என்ன வாங்க, அண்ணன் அண்ணன் பார்த்துங்களா?
வலை வலை ஆமாம். ஆ அதான் ஆ ஒரு வேலை தூக்கி விடு.
ஐயோ மீன் மாட்டிக்கிறா மாட்டிக்கிறா. ஆ.
இல்லை அடிக்குதுல்ல. ஆ இல்லை இழுத்துக்க நல்லா வெளியே கொண்டு போயிரு.
எழுத்துரு எழுத்துரு, நல்லா எழுத்துரு, அங்கிட்டு போ.
ஆ அந்த வருதுல்ல போதாதான்
ஆ, ஒரு கண்டை நல்லா பெருங்கண்டா இருக்குல்ல.
பெரிய கடை தானே.
மாட்டிச்சு மாட்டிச்சு.
என்னமோ மீன் பாருங்க, குறவா குறவை தான் இருக்கா அடிச்சு குறவை.
குறவு குறவு.
நில்லுங்க, மீன் பிடிக்க வேடிக்கை பார்ப்போம். நெல்லுங்க வேடிக்கை பார்ப்போம். ஓடு போங்க, இங்கே நின்று ஒன்றும் பண்ண முடியாது. போ நல்லா நல்லா போய் படுங்க. ஏதோ ஓட்டம் முடிச்சு ஓடுறீங்க, கையும் காலை முட்டைக்கிட்டு இன்றைக்கி படுக்கணும். சே இங்கே வந்து பார்த்தா அவன் டிராக்டர் உழுதுக்கு இருக்குங்க. அழிக்க போகிறேங்க இன்றைக்கி ஒரே நாளில். ஒரு ஒரு நாள் அடிச்சிருந்தா மேய்ச்சிருக்கலாம், இல்லாட்டினா இன்னும் ஒரு நாள் இருந்தாலும் நல்லா மேய்ச்சிருப்பாங்க. செம்பிளியாடெல்லாம் வந்தால் நல்லா மேயுங்க. வெட்டியாக போச்சு இந்த செம்பிளியாடெல்லாம் அந்த பத்தை சொல்லி கூப்பிட்டாச்சு, ஃபோன் போட்டு வர்றாங்க எல்லோரும். ஓடியா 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 வா வா ஓடியா ஆ ஆ ஓடியா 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 போய் மேய்ங்க, போங்க போங்க, நல்லா வேட்டா போங்க. ஓடு ஓடு ஓடு, விட்டுறாதீங்க. ஓடியா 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 ஓடியா, நான் பார்த்துக்கிறேன். ஓடி சாப்பிடு சாப்பிடுங்க, நான் பார்த்துக்கிறேன். ஆ ஆ ஓடு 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 மேயே, நான் இங்கே தானே இருக்கேன். மேய் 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 மேய். சரி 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 மேய். வெயில் அடிக்க வா, நல்லா வந்து வா வா வா. அமுல் பேபி நீ மேயிலையா? வேலை நின்றுச்சா? இந்தா இங்கே ஒரு அமுல் பேபி கேட்டா இருக்கு. இந்தா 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 இங்கே என்ன பண்ணுறீங்க அமுல் பேபி? ஓய் இந்த இங்கே ஒரு அவளி, இது நம்ம விக்கிப்பாண்டி மாதிரி இருக்கும். இது அமுல் பேபி. அமுல் பேபி இந்த கரும்பூர் கடை வந்துருச்சு. ஓய் என்ன நம்ம கடை பையன் விட்டு கூட்டி போயிட்டாங்க. ஆ ஆ நில்லுங்க நில்லுங்க, நல்லா ரெஸ்ட் எடுங்க, நில்லுங்க, இங்கிட்டும் போயிடாதீங்க. தாத்தா அந்த அங்கிட்டு போய் எடுக்கிறேன். ஆ ஆ நல்லா தூங்குங்க, நல்லா ரெஸ்ட்டு. இன்றைக்கி உங்களுக்கு நல்ல விருந்து, பிரியாணி விருந்து, நல்லா நல்லா ரெஸ்ட்டு உங்களுக்கு. என்ன போயிட்டீங்க வந்து ஒரு கால் மணி நேரம் கூட ரெஸ்ட் எடுக்கலாம், அதுக்குள்ளே கிளம்பிடுச்சுங்க. ஒன்று போனோடனே அதை பார்த்துட்டு அதே திண்டுடுவாங்களே நம்ம முன்னாடி போயிருந்து போயிடுச்சு. சரி போங்க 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 போங்க, உங்களை ஒன்றும் செய்ய முடியாது. நல்லா தின்னுக்க. இன்றைக்கி உங்களுக்கு பிரியாணி கறி விருது எல்லா விருது கிடைக்குது. நீ வரலையா? நீ வரலையா? வாங்க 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 வாங்க. ஓடு ஓடு ஓடு, நல்லா வேட்டையாக விட்டுறாதீங்க, அடிச்சு காலி பண்ணிடுங்க. ஐ ஐ புடி புடி புடி. நான் நல்லா படுத்து தூங்கிட்டீங்களா? போங்க மேய்ங்க, இன்னொரு ரவுண்டு ஒரு அரை மணி நேரம் மேய்ங்க, வரும் நம்பிடும். போங்க, அதுக்குள்ளே வீட்டுக்கு போகிறேன்னு நினச்சிங்க. நல்லா தூங்கி தூங்கியாச்சு. போய் இன்னொரு ரவுண்டு அடிச்சு விடுங்க. ஓடு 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 ஓடு. நான் உங்களுக்கு என்ன ஸ்பெஷலாக சொல்லணுமா? திரிசா ஓடு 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 ஓடு. ஆத்தே நீ இந்த பேய் மாதிரி இருக்கத்துற, பேய் மாதிரி எதுக்கு நீ கத்துற? ஓய் ஓடு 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 பலூன் பலூன் பாய்ஸ் ஓடு பலூன் பாய்ஸ் ஓடு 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 ஓடு. நீங்கள் என்ன போலையா? போய் மேய, இந்த மாதிரி விருந்து கிடைக்குமா உனக்கு? ஏன் ஆத்தே இப்படி ஓடு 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 கரெக்ட் ஓடு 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 வா வா. சாயந்தரம் நல்லா நாலு மணி நம்ம பசங்க எல்லாம் நல்லா மேய்ச்சிட்டாங்க. இந்த வீட்டுக்கு கிளம்ப வேண்டியதாங்க, எவனும் மேய மாட்டுறாங்க. முட்டிடாத, ரெண்டு பேரும் சண்டை போட்டுறாதீங்க. ரெண்டு பேரும் பார்த்தாலே சண்டை வர மாதிரி இருக்கு. என்ன பிடிச்சி வேட்டிக்கிறீங்க? இதெல்லாம் கணக்கு வரும். யாத்தே ஹை அழகு சீரெல்லாம் பார்க்குறியா கொண்டு? ஆ ஆ ஓடியா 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 இங்கிட்டு போனேன். ஓடு ஓடு ஆத்தே ஆத்தே ஆத்தே. நீ போய் நல்லா ரெஸ்ட் எடுங்க, அப்புறம் சண்டை போடுங்க. ஏறுங்க பையாப்புல ஏறுங்க, கொஞ்சம் கொஞ்சமாக ஏறுங்க. இன்னும் சொரணம் இல்லாமல் இருக்கீங்களே.
ஹா ஹா. நம்ம பசங்களை பார்த்தீங்களா, நல்லா தூங்கி கிடக்காங்க. இன்னைக்கு தாங்க சரியான மேட்சை. ரொம்ப நாள் கழிச்சு இந்த மாதிரி வேட்டை கிடைக்கவே கிடைக்காது. இன்னைக்கு நம்ம பசங்களுக்கு எல்லாத்துக்கும் ஊருக்கு ஆடு மாடு எல்லாத்துக்கும் திருவிழா விழா நடந்துச்சு. நல்லா கரிஞ்சோறுலாம் சாப்பிட்டு பிரியாணி சாப்பிட்டு நல்லா தூங்கி கிடக்காங்க. சரி நண்பா, இந்த வீடியோ தொடர்ந்து படிக்கிறேன். இந்த வீடியோ கண்டிப்பாக உங்களுக்கு பிடிச்சிருந்தேன் பிடிச்சிருந்தா சப்ஸ்கிரைப் பண்ணிக்க, பிடிக்காதுங்க எப்பயும் போல லைக்காக போட்டுருங்க. இதே மாதிரி புது விலை பெரிய விலை சந்திப்போமா. நல்லா தூங்குறாங்க பாருங்க. எல்லாம் இனிமேல் இந்த தூங்குனாங்கன்னா விடிய காலம் வரைக்கும் எந்திரிக்க மாட்டாங்க, காலை பொழந்து போட்டு தூக்கிடுவாங்க. சரி ஓகே பார்ப்போம். நாளைக்கு கொஞ்சம் மேட்சாக இருக்குது, சீக்கிரமே கிளம்ப வேண்டியதான். பாப்பா பாய். புடிய வாடா கொஞ்சம் கச்சாமானே. ஓ.